ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, அம்மா, என் செல்லமே, என் குழந்தையே, ஏன் இப்படி ஒரு சோகம்? இவ்வளவு கண்களில் கண்ணீர்? உனக்கு என்ன வேண்டும்? இந்த வாராகியிடம் வா. நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு என்ன கவலையோ அதை தீர்த்து வைப்பேன். சப்த கன்னிகளில் ஒருத்தியாவது உனக்கு அனுப்பி உனக்கு வேண்டிய அனைத்தையும் தருவேன். நீ எந்த சூழ்நிலையிலையும் உன்னை நீ யாருமே இல்லை என்று நினைத்து விடாதே. அனைத்துமாக நாங்கள் சப்த கன்னிகளாக உனக்கு உற்ற துணையாக உன்னுடைய தோழியாக இருப்போம். அனைவருமே நீ வணங்கக்கூடிய தெய்வங்கள். அப்படியென்றால் நீ ஒரு ஒரு நாளும் இந்த சப்த கன்னிகளை வணங்கிக் கொண்டிருக்கிறாய். அப்படி வணங்கும் போது உனக்கு ஏதாவது ஒருவராவது வந்து நின்று காப்பாற்றுவார்கள். ஆனால் அப்படியும் இல்லை என்றால் இந்த சப்த கன்னிகளும் சேர்ந்து வந்து உன்னை காப்பாற்றுவோம். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நீ துவண்டு அழுவ வேண்டிய அவசியமில்லை. நெஞ்சே வெடித்துவிடும் என்று நீ நினைக்கும் அந்த செயலானது ஒரு நொடியில் அனைத்தையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவேன். ஒரு துன்பம் என்று வந்துவிட்டால் அதில் முழுமையாக உன்னை ஆட்கொண்டு நீ அந்த சோகத்திற்குள்ளேயே சென்று விடுகிறாய். உன்னை எவ்வளவு வருத்தி கொள்ள முடியுமோ அந்த உச்சத்திற்கே சென்று விடுகிறாய். எதற்காக இவ்வளவு துன்பங்களை நீ மனதில் போட்டுக்கொண்டு வருத்தங்களை மட்டும் சுமந்து கொண்டிருக்கிறாய்? நான் உன்னிடம் என்ன சொல்லியிருக்கிறேன்? யாரிடமும் உண்மையை பேசாதே, உனக்கு இருக்கும் எதையும் நீ வெளியில் காட்டாதே என்று. அனைவரும் உன்னை மதித்தால் அங்கு செல், உன்னை மதிக்காவிட்டால் அங்கு செல்ல வேண்டாம் என்று. ஆனால் நீ ஒவ்வொரு முறையும் யாரும் மதிக்காத இடத்திற்கு சென்று அவமானங்களை சுமந்து கொண்டு, உன்னை விரும்பாத இடத்திற்கு சென்று வேதனைகளையும் சுமந்து கொண்டு, உன்னிடம் பேசாதவர்களிடம் பேசி பகைமையை அள்ளிக்கொண்டு வருகிறாய். நான் இந்த வாராகியானவள் என் குழந்தை யதார்த்தமாக இருப்பதை விரும்புகிறேன். ஆனால் மற்றவர்கள் எல்லாம் யாரும் வினையாக இருப்பவர்களை ஏற்றுக்கொள்கிறார்களே தவிர உன்னை போல் யதார்த்தமாக இருப்பவர்களை கொஞ்சம் ஒதுக்கி வைத்துத்தான் பார்க்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு பிடிப்பது கிடையாது. என்ன பிடிக்கிறது கிடையாது. ஒருவரை பற்றி ஒருவர் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். நீ அப்படியெல்லாம் செய்யவில்லை என்றால் அவர்கள் அவர்களிடத்தில் உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீ இன்னொருவருடைய செய்தியை கொண்டு போய் அவர்களுக்கு சொல்லும் பொழுது உன்னை வரவேற்பார்கள். அப்படி இல்லை என்றால் நீ மற்றவர்களை பற்றி ஏதாவது பேசினால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி நீ இல்லை என்றால் இவள் தேவையில்லை, இவள் இவள் மூலமக்கு நமக்கு என்ன செய்திகள் கிடைத்துவிடப் போகிறது, இவளால் என்ன பிரயோஜனம் என்று நினைக்கிறார்கள். நீ அப்படியெல்லாம் இல்லை என்பதற்காக உன்னை உதறி தள்ளுகிறார்கள், உன்னை அலட்சியப்படுத்துகிறார்கள். உன்னை பார்த்தால் அவர்கள் எதுவும் பேசாமல் இருந்து விடுகிறார்கள்.
இதுதான் உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது. அதையெல்லாம் பற்றி கவலைப்படாதே. அடுத்தவர்கள் உன்னிடம் பேசி என்ன ஆகப் போகிறது? அவர்களால் உனக்கு என்ன லாபங்கள் கிடைத்துவிடப் போகிறது? நீ மற்றவர்களை பற்றி பேசுவது கிடையாது. ஆனால் அவர்கள் உன்னிடமிருந்து எதிர்பார்ப்பது அடுத்த வீட்டிற்கு சென்றால் அவர்களுடைய செய்தியை நீ வந்து சொல்ல மாட்டாயா என்று. அப்படியெல்லாம் தேவை கிடையாது. அது பாவமாக மாறிவிடும். அதன் மூலம் யாருக்காவது கண்ணீர் வந்தால் அந்த கண்ணீரும் பாவமாக மாறிவிடும். நீ இப்பொழுது இருப்பது போலவே இரு. ஆனால் உன்னிடம் யாரும் பேசவில்லை, உன்னை பார்த்தால் அனைவரும் மறைக்கிறார்கள், செய்தியை மறைத்து கொள்கிறார்கள், உன்னை பார்த்தால் ஏளனமாக செய்கிறார்கள் என்பதெல்லாம் உன் மனதில் இருக்கிறது. அது அப்படியே இருந்துவிட்டு போகட்டும். பாவங்களை சுமப்பதை விட ஒருவர் நம்மை ஏளனமாக பார்ப்பது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நீ மனதுக்குள் நினைத்துக்கொள், நீ என்ன வேண்டுமானாலும் செய்து கொள். ஆனால் நான் நானாக இருந்துதான் வாழப்போகிறேன். ஏனென்றால் இந்த என்னுடைய தாயான வாராகிக்கு நான் இப்படி இருப்பதுதான் பிடிக்கிறது. அதனால் உங்களுக்கெல்லாம் என்னை பிடிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. என் வாராகி என்னை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறாள். அவள் இருந்தால் என் வாழ்க்கையில் என்றுமே சிறப்பாக இருக்கும். அவள் இருக்கும் இல்லத்தில் லட்சுமி கடாட்சங்களும் நிம்மதியும் அமைதியும் ஒருவித மனங்களும் வீசிக்கொண்டிருக்கும். அப்படி இருக்கும் இந்த வாராகி என்னிடம் இருக்கும் பொழுது நீங்கள் எந்த செயல்கள் செய்ய சொன்னாலும் என்னால் முடியாது. நான் நானாக இருப்பதை என் தாய் வாராகி விரும்புகிறாள் என்று மனதுக்குள் நீ நினைத்து கொண்டு உன் வேலையை நீ பார். உன்னிடம் பேச வந்தார்கள் என்றால் எதை கேட்கிறார்களோ அதற்கு மட்டும் ஒரு வரியாக பதில் சொல். ஆனால் அவர்களுக்கு நீ அடிமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் விட்டுவிடு. யாருக்கும் யாரும் அடிமையாக இருந்து எதையும் சாதித்துவிட முடியாது. அவர்களுக்கு நீ அடிமையாக இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. உனக்கு இந்த வாராகி இருக்கும் பொழுது நீ தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் என்றுமே இழந்துவிடக்கூடாது. அதை முதலில் புரிந்து கொள். எங்கு வாராகி இருக்கிறாளோ அந்த இடத்தில் தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாக வந்துவிட வேண்டும். ஏனென்றால் தைரியத்துக்கு உரியவள் இந்த வாராகி. அவள் தனித்து இருக்கக்கூடியவள் அல்ல, சப்த கன்னிகளோடு இருக்கக்கூடியவள். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு என்ன பயம் வந்துவிடப் போகிறது? நீ தைரியமாக இரு, யாரையும் நம்பிவிடாதே. அதுதான் நான் முதலில் சொல்வது. எந்த சூழ்நிலைகளிலும் ஆண்களையோ பெண்களையோ முழுதாக நம்பி உன் வீட்டிற்குள் விட்டு விடாதே. அதுவே பேராபத்தை உண்டாக்கிவிடும். அவர்கள் உன்னுடன் உண்மையாக இருக்கிறார்களா என்று உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. ஏன் தெரியுமா? நீ எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் நடிக்கவில்லை. அதனால் அடுத்தவர்கள் நடிப்பதை கண்டுபிடிப்பது மிக கடினமான ஒரு விஷயம். அதே நீ நடித்து கொண்டிருந்தால் அடுத்தவர்கள் நடிப்பதை நீ புரிந்து கொள்ள முடியும்.
ஆனால் இப்பொழுது உன்னால் எதையுமே புரிந்து கொள்ள முடியாது. நீ ஏனென்றால் யதார்த்தமாக பழகுகிறாய். அப்படி இருக்கும் பொழுது அடுத்தவன் நடிப்பது உனக்கு எப்படி புரியும்? அதை நீ புரிந்து கொள். அதனால் நீ யாரிடமும் தேவையில்லாமல் பழகாதே. யாரையும் உன் வீட்டிற்குள் அனுமதிக்காதே. உன் வீட்டில் இந்த வாராகி இருக்கிறேன். யார் யாரை வீட்டிற்குள் விட வேண்டுமோ அவர்களை மட்டுமே இந்த வாராகி சேர்த்து வைப்பேன் உன்னோடு. உன்னிடம் உண்மையாக பாசத்திற்காக ஏங்கி உன் வீட்டிற்குள் வருகிறார்களே, அவர்களை உன்னோடு பேச வைப்பேன். அப்படி இல்லாமல் உன்னை ஏதாவது வம்பில் மாட்டி வைத்துவிட்டு அவர்கள் உன்னுடைய கவலையையும் உன்னுடைய அழுகையையும் வேடிக்கை பார்க்க நினைக்கிறார்கள் என்று வைத்துக்கொள். அவர்களை உன் அருகில் கூட சேர்க்க மாட்டேன். உனக்கு நான் வாராகி காவல் தெய்வமாக இருந்து உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். அதனால் நீ தைரியமாக இரு. யாரையும் நம்பிவிடாதே. வாராகி சொல்லும் வார்த்தைகளை மீறி யாரையாவது நம்பிவிடாதே. பிறகு நீ வாழ்க்கையில் ஏமாந்து விடுவாய். அவர்கள் சுதாரித்துக்கொள், சுதாரித்துக்கொள். யார் யார் என்பதனை பிறகு சுதாரிப்பாக பார்த்துக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி உறுதுணையாக அனைத்தையும் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. உனக்கு என்ன கவலை உள்ளதோ அனைத்தையும் கொட்டுவதற்காக நான் இருக்கிறேன். நான் நீ எவ்வளவு கொட்டினாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவள். எந்த கோபமாக இருந்தாலும் என்னிடம் பேசு, எந்த ஆவேசப்பட்டாலும் என்னிடம் பேசு. அனைத்திற்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு வந்து பதில் தருவேன். உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு அனைத்தையும் தருவேன். நீ எதற்கும் கவலைப்படாமல் சர்வ ஜாக்கிரதையாக இரு. உனக்கு அனைத்துமாக நான் இருக்கிறேன். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நான் வந்து உனக்காக நின்று காப்பாற்றுவேன். கவலையை விட்டு சந்தோஷமாக இரு அம்மா. உனக்கு தாயான நான் இருக்கிறேன் தாயே. இதைவிட உனக்கு என்னம்மா வேண்டும்? கழுவாதேம்மா, கலங்காதே. இதை கேட்கும் பொழுதே உன் கண் கலங்குகிறது என்றால் நீ எப்படியெல்லாம் என்னை விரும்புகிறாய் என்றர்த்தம். உனக்காக நான் எப்படியெல்லாம் உதவுவேன் என்றர்த்தம். அதனால் அழுவாதே. நீ பிறகு பிறகு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீ எதற்காகவும் கலங்கி நிற்காதே. தைரியமானவளாக இரு. இந்த வாராகியை வணங்கக்கூடிய நீ தைரியமானவளாக இருக்க வேண்டும் தாயே. உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் யாரையும் நம்பி உன் அருகில் வைத்து கொள்ளாதே. இந்த வாராகி அனைத்தையும் உடைத்தெறிந்து உனது வாழ்க்கையை சிறப்பாக மாற்றித் தருகிறேன் அம்மா. கவலைப்படாமல் பத்திரமாக இரு. தாயிருக்கிறேன். ஜெய் வாராகி.